இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, நான் முன்னுரையிலே சொன்னதைப் போல ஒரு புதிய ஆண்டுக்குள்ளாக இன்று நாம் அடி எடுத்து வைத்திருக்கிறோம். திருவருகை காலம். திரு அப்படிங்கிற அந்த தமிழ் சொல்லுக்கு கடவுள் என்கின்ற ஒரு பொருள் உண்டு. திருவருகை அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது கடவுளின் வருகை, இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்கு தயாராகின்ற காலம்தான் இந்த திருவருகை காலமாக இருக்கிறது. இந்த திருவருகை காலத்தில் மொத்தம் 4 மெழுகுதிரிகள் தொடர்ந்து 4 வாரங்கள் ஏற்றப்பட்டு ஐந்தாவதாக மற்றும் ஒரு மெழுகுதிரி நடுவில் இருக்கின்ற அந்த வெள்ளை மெழுகுதிரியை ஏற்றி வைத்து ஒவ்வொரு கருத்தாக நாம் சிந்திப்போம். இந்த வாரத்தில் நாம் சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுக்கின்ற தலைப்பு நம்பிக்கை அல்லது எதிர்நோக்கு அப்படிங்கிற அழைப்பு. எதிர்நோக்கு. அன்பிற்குரியவர்களே, நிறைய நேரங்களில் சந்தோஷமான நிகழ்வுகள் நடப்பதற்கு அல்லது சந்தோஷமான காரியங்கள் நம்முடைய வாழ்வில் வர வேண்டும் என்பதற்காக நாம் எதிர்நோக்கி காத்திருப்போம். அந்த சூழல்ல மகிழ்ச்சியோடு நாம் இருப்போம். எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, ஒரு காதலன் தன்னுடைய காதலிக்காக காத்திருப்பது, அவள் நிச்சயம் வருவாங்க, வரும்போது அவளை பார்க்க போகிறேன், அவனை பார்க்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி அங்கே காத்திருக்கும். அந்த எதிர்நோக்கு, இவருக்காக எதிர்நோக்கி இருக்கிற இவர் வருவார், ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது அப்படின்னு சொல்லி காத்திருப்போம். அதே போல நல்லா சம்பாதிச்சு நல்ல காசு நல்லா இதாயிருச்சு, ஒரு வண்டிக்காக புக் பண்ணியிருக்கோம், ஒரு கார் ஒன்று, நம்முடைய உடல் உழைப்பினால் நம்முடைய கடவுளுடைய ஆசீர்வாதத்தினால் இந்த காரு நம்முடைய வீட்டிற்கு வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக மிகுந்த மகிழ்ச்சியாக இருப்போம். திருமணமானவர்கள் தன்னுடைய கணவனுக்காக மனைவிக்காக மகிழ்ச்சியோடு காத்திருப்போம், எதிர்நோக்கி இருப்போம். சரி, இப்படி மகிழ்ச்சியான காரியங்கள் நிறைய நடக்கின்ற பொழுது நாம சந்தோஷத்தோடு எதிர்நோக்கி காத்திருப்போம். ஆனா சில கஷ்டமான காரியங்கள் நேரிடுகின்ற பொழுது கடவுள் என்னோடு துணை இருக்கிறார் அப்படிங்கிற அந்த எதிர்நோக்கோடு இந்த சூழல் நிச்சயமாக மாறும், இந்த கஷ்டங்கள் நிச்சயமாக மாறும், இந்த துன்ப துயரங்கள் என்னை விட்டு விலகும் அப்படிங்கிற மனநிலை, அந்த எதிர்நோக்கு என்னிடம் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்தித்து பார்த்து கடவுள் கொடுக்கின்ற எச்சரிக்கைகளை ஒருவேளை தவறுதலான வழியில சென்று கொண்டிருப்பதனால நம்முடைய வாழ்வு மந்தப்படுத்தி இருக்கிறது. இன்னைக்கு சொல்லப்பட்ட அந்த நற்செய்தி வாசகத்தில் வாசிக்க கேட்டோம், குடிவெறிக்கு ஆளாகாதவாறு உங்களை பார்த்து கொள்ளுங்கள், களியாட்டத்தில் நீங்கள் வந்து மந்தமாகி விடாதீர்கள், அதே போல கவலைகளினால் உங்கள் உள்ளம் மந்தமடையாமல் இருக்கட்டும். இப்படிப்பட்ட இதெல்லாம் வேண்டாம்ப்பா, நீ எச்சரிக்கையோடு விழிப்பாயிருந்து கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவனாக இரு அப்படிங்கிற அந்த பகுதியில அந்த வழியில நாம நடக்காம இருக்கிறோமா அப்படிங்கிறத சிந்தித்து பார்த்து எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளவும் இன்றைய வாசகங்கள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. அன்பிற்குரியவர்களே, ஏறக்குறைய 46,328 கிலோ எடையுள்ள ஒரு கலம் மக்களை ஏற்றிக்கொண்டு கடலிலே பயணமாகிறது. ஏப்ரல் மாதம் 14, 15ஆம் தேதி 1912ஆம் ஆண்டு சென்று கொண்டிருந்த அந்த களத்திற்கு நிறைய மாலுமிகள் இருக்கிறார்கள். அதனை செலுத்தி கொண்டிருந்தவர்கள் நல்ல அறிவாற்றல் மிக்கவர்கள், திறமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. நீங்கள் சென்று கொண்டிருப்பது பனிப்பாறைகள் நிறைந்த அந்த கடற்பகுதி, இதில் இவ்வளவு வேகமாக நீங்கள் செல்லக்கூடாது, உங்களுடைய வேகத்தை நீங்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கை செய்தி கொடுக்கப்படுகிறது. ஆனால் அதை செலுத்தி கொண்டிருந்த அந்த மாலுமிகள் அதனை ஒரு பொருட்டாக கருதவில்லை. அருகில் இருந்த கப்பலிலிருந்தும் எச்சரிக்கை சமிகையானது கொடுக்கப்படுகின்றது. ஆனால் அங்கே இருந்தவர்கள், நாம இந்த கப்பலை இன்னும் எவ்வளவு வேகமாக செலுத்த முடியும், இன்னும் எவ்வளவு வேகமாக நாம் குறிப்பிட்ட இந்த இடத்திற்கு சென்று நம்முடைய இரவு உணவை உண்ண முடியும் என்று அங்கு இருந்தவர்கள் கூடி யோசித்துக் கொண்டிருந்தார்கள். அதை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த எச்சரிக்கை சமிகையை அவர்கள் ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. இப்படி பல்வேறு விதமான எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டும் அவர்கள் நினைத்தார்கள், this ship is unsinkable, இதை யாராலும் மூழ்கடித்து விட முடியாது, எதனாலும் இதை உடைத்து போட்டுவிட முடியாது என்று அவர்கள் கூறிக்கொண்டு அந்த எண்ணத்தோடு அந்த மமதையோடு அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, அன்சிங்கபிள் அந்த ஷிப்பு அன்திங்கபிள் சுச்சுவேஷன்ல மாட்டிக்கொள்கிறது. மூழ்கடிக்கப்பட முடியாது என்று அவர்கள் நினைத்த அந்த கப்பலானது முடிவுரைக்கு தள்ளப்படுகிறது. முறிந்து போகின்றது அந்த கப்பல். ஒரு பனிப்பாறையின் மீது மோதி 300 மீட்டர் தூரத்திற்கு அது பிளவு அடைந்து இரண்டு பகுதிகளாக அது உடைந்து ஏறக்குறைய 2 மணி நேரமாக அந்த கப்பலானது அந்த தண்ணீருக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமா மூழ்கி ஏறக்குறைய இறந்தவர்கள் எண்ணிக்கை 1513 பேர். நான் எந்த கப்பலை பத்தி பேசுறேன்னு சொல்லி இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எந்த கப்பல்? டைட்டானிக் கப்பல். எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டது. எச்சரிக்கைகள் மீண்டும் மீண்டுமாக அவர்களுக்கு வந்து கொண்டிருந்தது. ஆனால் அதனை அவர்கள் மதிக்கவில்லை, அதனை அவர்கள் பொருட்படுத்தவில்லை. நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, நிறைய பணம் இருக்கிறது, என்னுடைய வாழ்விற்காக நான் ஆயுள் காப்பீடு நிறைய செய்து விட்டேன், என்னுடைய உடல் நல தேவைகளுக்காக ஆயுள் காப்பீடு செய்திருக்கிறேன், என்னுடைய குடும்பத்திற்காக இவ்வளவு சேர்த்து வைத்து விட்டேன், my life is secured and I am well protected அப்படின்னு சொல்லி நான் நினைச்சுக்கிட்டு இருக்கலாம்.
நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், எந்த ஒரு சூழல் வந்தாலும் என்னால அந்த டைட்டானிக் கப்பலில் உள்ளவங்களாம் சொன்னது போல எந்த சூழல்லையும் எங்களை மூழ்கடிக்க முடியாது, நாங்கள் சென்றுவிட முடியும் அப்படின்னு சொல்லி நீங்களும் நானும் நினைத்து கொண்டு கொஞ்சம் மமதையோடு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி கொண்டு நம்ம அமைதியாக அப்படியே கொஞ்சம் சந்தோஷமா அப்படியே செயல் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கலாம். அன்பிற்குரியவர்களே, அப்படி இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் எப்போது எந்த ஒரு சூழல் வேண்டுமானாலும் ஏற்படும். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டதை போல கோள்கள் அதிரும், விண்மீன்களிலும் அப்புறம் என்ன வந்திருக்குது, விண்மீன்களிலும் நிலாவிலும் அடையாளங்கள் தோன்றும், என்ன செய்வதென்று தெரியாது குழப்பம் அடைவார்கள். கலங்கி போனாங்க அந்த கப்பல்ல பயணம் செஞ்சவங்களாம், அதுக்கு மேல என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கலங்கி போனாங்க. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம சில நேரங்களை நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், நல்லா போயிட்டு இருக்குது, நல்லா நடக்குது, நல்லா இருக்கிறோம், நம்ம என்னதான் பாவம் செஞ்சாலும் என்னதான் அந்த கெட்ட வழியில நடந்தாலும் நம்முடைய வாழ்க்கை சுமூகமாக இருக்கிறது, கடவுள் நல்ல உடல் நலத்தை கொடுத்திருக்கிறார், நல்ல ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சில நேரங்களில் நாம ஒரு சொபிஸ்டிகேட்டட் மைண்டில், சாட்டிஸ்ஃபைட் மைண்டில் ஒரு மாதிரி லத்தார்ச்சிக்கா அலட்சிய போக்கோடு நாம இருக்கலாம். அன்பிற்குரியவர்களே, கடவுள் எச்சரிக்கை விடுக்கிறார். அதுவும் முக்கியமாக இன்று நற்செய்தி வாசகத்தில் கொடுக்கப்பட்ட எச்சரிக்கையில் ஒன்று குடிவெறி அப்படிங்கிறது ஒரு எச்சரிக்கை. இன்னைக்கு நிறைய கடைகள் இருக்கிறது, பச்சை கலர் கடைகள். அந்த கடைகள் மட்டுமல்லாமல் பல்வேறு விதமான வேறு விதமான கடைகளும் இருக்கிறது. இன்றைக்கு இதற்கு அடிமையாகாத, இன்றைக்கு இந்த கடைகளுக்கு செல்லாத கால்கள், சின்ன பிள்ளைகள்லேருந்து நான் சொல்றேன், சிறு பிள்ளைகள், அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், இந்த கடைக்கு செல்லாத கால்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மியான கால்கள் தான் இந்த கடைக்கு போகாமல் இருக்கிறது. சோசியல் ட்ரிங்கிங் சொல்லிட்டு வெளியில குடிக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். சில நேரங்களில் வீட்டுக்குள்ள வாங்கி கொண்டு வந்து கமுக்கமாக அப்படியே வெளியில தெரியாத அளவுக்கு குடித்து கொண்டு அங்கே மூழ்கி போபவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நீதிமொழிகள் புத்தகத்திலே பின்வருமாறு வாசிக்கின்றோம். அன்பிற்குரியவர்கள், 23வது அதிகாரத்தில் பின்வருமாறு அதில் சொல்லப்படுகின்றது. குடிவெறியை பற்றி, குடியை பற்றி. துன்பக்கதறல், துயர கண்ணீர், ஓயாத சண்டை, ஒளியாத புலம்பல், கலங்கி சிவந்திருக்கும் கண்கள், காரணம் தெரியாமல் கிடைத்த புண்கள், இவை எல்லாவற்றையும் அனுபவிப்பவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா இவங்க தான். இந்த குடி வெறியில், குடியில் மயங்கி கிடப்பவர்கள் தான் இத்தகைய துன்பங்களை அனுபவிப்பார்கள். துன்பக் கதறல், துயர கண்ணீர், ஓயாத சண்டை, ஒளியாத புலம்பல், கலங்கி சிவந்திருக்கும் கண்கள், காரணம் தெரியாமல் கிடைக்கின்ற புண்கள், இது எல்லாவற்றையும் அனுபவிப்பவர்கள் இவர்கள் தான்.
இதை குடிக்கின்ற பொழுது நல்ல இனிமையாக தொண்டைக்குள் இறங்குகின்றது. ஆனால் அது உள்ளே சென்ற பிற்பாடு பாம்பை போல கடிக்கும், விரியனை போல தீண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமொழிகள் புத்தகத்தில் சொல்லப்படுகின்றது. ஆனா இதை உணர்ந்து கொள்ளாமல் நிறைய பேர் நம்முடைய வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கின்றோம் குடிவெறியினால். வேண்டாம், எச்சரிக்கையாக இருங்கள். எவ்வாறு அந்த டைட்டானிக் கப்பலுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதோ அதே போல இன்றைய நற்செய்தி வாசகத்தின் மூலமாக இயேசு கிறிஸ்துவுடைய வருகைக்கு முன்பாக நம்முடைய உள்ளத்தை தயாரித்துக் கொள்ள, நம்முடைய உடலை தயாரித்துக் கொள்ள எச்சரிக்கை விடுக்கப்படுகின்றது. குடிவெறியில இருக்க வேண்டாம். அடுத்து களியாட்டம். எனக்கு நிறைய பேருக்கு ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸு, எல்லா வேலையிலையும் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் கிடையவே கிடையாது. வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, அலுவலகத்திற்கு சென்றாலும் சரி, பள்ளிக்கூடங்களில் கற்பித்தாலும் சரி, அல்லது ஆலய பணிகளில் ஈடுபட்டிருந்தாலும் சரி, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸு. அதுக்கெல்லாம் என்ன ஒரு மருந்து, என்ன ஒரு இது இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது அப்படின்னா, சில நேரங்களில் அந்த ஒரு சில இடங்களுக்கெல்லாம் சென்று நல்லா குடித்து விட்டு, நன்றாக டான்ஸ் ஆடிவிட்டு, நன்றாக எது எதெல்லாம் பேசணுமோ பேசிவிட்டு அப்படியெல்லாம் வருவது களியாட்டங்கள். நம்முடைய மூளையை மழுங்கடிக்கக்கூடிய இந்த வேலைகள்லாம் வேண்டாம். உங்களுடைய வாழ்வை அளிக்கக்கூடிய, உங்களுடைய இந்த நில உலக வாழ்வையும் சரி அல்லது வேறு உலக வாழ்விற்கான வாழ்வையும் சரி அளிக்கக்கூடிய இந்த கெட்ட சகவாசங்கள் நமக்கெல்லாம் வேண்டும் வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கிறார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அன்பிற்குரியவர்களே, எச்சரிக்கையை புரிந்து கொண்டு அந்த எச்சரிக்கை நம்முடைய வாழ்வை வளப்படுத்துவதற்கே அன்றி, வாழ வைப்பதற்கே அன்றி, வாழ்வை அளிப்பதற்கே அல்ல என்பதை உணர்ந்து கொண்டு நாம எச்சரிக்கைகளுக்கு செவிமடுத்து விழிப்பாயிருந்து நம்முடைய நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வோம். இது முதல் பகுதி. அடுத்து இரண்டாவதாக ஒரு செய்தியோடு இந்த வார்த்தை பகிர்வை நிறைவு செய்து கொள்ள விரும்புகிறேன். என்னன்னு கேட்டோம்னா, இன்றைய முதல் வாசகம் எந்த புத்தகத்திலிருந்து வாசிக்கப்பட்டதுன்னு சொல்லி ஞாபகம் இருக்கா? எரேமியா புத்தகத்திலிருந்து வாசிக்கப்பட்டது. எரேமியா இறைவாக்கினர் சொல்லுகிறார், ஒரு தளிர் ஒன்றை தாவீதினுடைய அந்த வழிமரபில் தளிர் ஒன்றை தோன்றச் செய்வேன், நம்பிக்கையை உங்களுக்கு கொடுப்பேன், மீண்டுமாக உங்களுடைய வாழ்க்கையானது உங்களது வாழ்க்கையானது வளர்ந்து பெருகும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு முதல் வாசகத்துல எரேமியா இறைவாக்கினர் தன்னுடைய மக்களுக்கு, இஸ்ரேல் மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்றார், யூதாவை சேர்ந்த இஸ்ரேல் மக்களுக்கு. அன்பிற்குரியவர்களே, எதற்காக இந்த செய்தி எரேமியா கொடுக்கிறார் அவர்களுக்கு என்று பார்த்தோம் என்றால், யூதா பகுதியை செதேக்கியா என்கின்ற ஒரு மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றான். அவனுக்கு எதிராக பாபிலோனிய மன்னன் போர் தொடுக்க தயாராகி கொண்டிருக்கிறான். இந்த வேளையில் எரேமியா இறைவாக்கினர் செதேக்கியா மன்னனிடம் சொல்லுகிறார், நீ அவனை எதிர்கொண்டு செல்லாதே, மாறாக சரணடைந்து விடு. சரணடைவதின் மூலமாக இந்த நாட்டை நீ காப்பாற்றிக் கொள்ள முடியும், மக்களையும் காப்பாற்றிக் கொள்ள முடியும். கடவுள் இவ்வாறாக உனக்கு உரைக்கிறார், நீ அவனுக்கு எதிராக செல்லாதே என்று அவனிடம் கூறுகிறார் எரேமியா இறைவாக்கினர்.
செதேக்கியா மன்னன் கேட்கல. அது என்னடா நீ சொல்றது நான் கேட்கறது? சில நேரங்களில் ஆலயத்தில் ஃபாதர் சொல்றத நம்ம கேட்கறது போலதான். அது என்னங்க நீங்கள் சொல்றது நாங்கள் கேட்கறது, எங்களுக்கு எங்கள் லைஃப்பை பற்றி தெரியாதா, சும்மா இருங்க ஃபாதர் அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்றான். சிதேக்கியா வந்து சொல்றாப்புல அவர்கிட்ட, இறைவாக்கினர்கிட்ட, எனக்கு தெரியும்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போருக்கு தயாராகிறார். கடைசியாக செதேக்கியா மன்னனை பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் சிறைபிடித்து கொண்டு செல்கின்றான். கொண்டு சென்று அவனுடைய கண்களுக்கு முன்பாகவே அவனுடைய பிள்ளைகளை சிரச்சேதம் செய்கின்றான், கொன்று போடுகின்றான். அதற்கு அடுத்தபடியாக இந்த செதேக்கியா மன்னனுடைய கண்களை நோண்டி எடுத்து விடுகின்றான். இந்த இஸ்ரேல் மக்கள், யூதா மக்கள் எல்லோரையும் சிறைபிடித்து நாடு கடத்தி கொண்டு செல்கின்றான். அதுல என்ன பண்றான்னா, நோய்வாய்ப்பட்டவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், ஒன்றுக்கும் உதவாது, இவர்களால் எதையும் செய்ய முடியாது, அப்படிப்பட்ட அந்த மக்களை எல்லாம் அந்த நாட்டில் விட்டுவிட்டு மற்றவர்களெல்லாம் நாடு கடத்தி சென்று விடுகின்றான். இப்போ எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. இவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. மீண்டும் நம்முடைய வாழ்வு துளிர்க்கும், நம்முடைய வாழ்வு மலரும், நம்முடைய வாழ்வில் வசந்தம் வீசும், மகிழ்ச்சி ஏற்படும், இந்த அடிமை நிலை நீங்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு கிடையாது. அப்படியே எல்லாம் உடைஞ்சு போயிட்டாங்க. போச்சு, எல்லாம் போயிருச்சு, நம்முடைய வாழ்க்கை வெறுமையாகி போய்விட்டது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த சூழலில் மீண்டுமாக எரேமியா இறைவாக்கினர் எடுத்துரைக்கிறார். ரொம்ப அருமையா வாசிக்கப்பட்ட அந்த வார்த்தைகள், இதோ நாட்கள் வருகின்றன என்கிறார் ஆண்டவர். ஓகேங்களா? ரொம்ப அருமையான வார்த்தைகள். அப்பொழுது இஸ்ரேல் வீட்டாருக்கும் யூதா வீட்டாருக்கும் நான் கொடுத்துள்ள வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். எப்படிப்பட்ட வாக்குறுதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுவேன். எதுவும் கிடையாது அந்த நாட்டுல. நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுவேன். யூதா விடுதலை பெறும். அடிமை நிலையில் இருக்கிறார்கள், பாபிலோனியாவில அடிமையாக இருக்கிறார்கள். யூதா விடுதலை பெற்று எல்லோரும் மீண்டுமாக வருவார்கள். எருசலேம் பாதுகாப்புடன் வாழும். யூதாவின் தலைநகரமான எருசலேம் மீண்டுமாக கட்டி எழுப்பப்பட்டு எந்த ஒரு தாக்குதலுக்கும் உள்ளாகாமல் பாதுகாப்பாக இருக்கும். யாவே சித்கேனு, அதாவது ஆண்டவரே நமது நீதி என்னும் பெயரால் இந்த நகர் அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லி மீண்டுமாக மீண்டுமாக அவர்களுக்கு நம்பிக்கை தளர்ந்து போகின்ற அந்த நேரத்தில், எதிர்நோக்கு இல்லாத அந்த நேரத்தில் மீண்டுமாக உங்களுக்காக கடவுள் வருவார். கடவுள் இந்த காரியங்களை செய்து உங்களை அழைத்து வந்து உரிமை குடிமக்களாக வாழச் செய்வார். உங்களுக்கு வசந்தமான ஒரு வாழ்வை, வளர்ந்த ஒரு வாழ்வை அருளுவார் என்று அந்த இறைவாக்கினர் எரேமியா எடுத்துரைக்கிறார். இந்த காலம் திருவருகை காலம் நமக்கு உணர்த்துகின்ற செய்தியும் இதுதான். அன்பிற்குரியவர்களே, பல்வேறு சூழ்நிலைகளினால் இன்னைக்கு நாம பார்த்து கொண்டிருக்கிறோம். எருசலேம் நகரில் என்ன நடந்துட்டு இருக்குது? இஸ்ரேலுக்கும் யாருக்கும் போர் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் அதோடு சேர்ந்து இன்னும் பல நாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வால்வ் ஆகிட்டு வந்துகிட்டு இருக்குது. நம்முடைய இந்த நம்ம தமிழ்நாட்டில் ஏற்பட்ட இந்த ஃபெஞ்சல் புயல் போல பல்வேறு நாடுகளிலும் சில விதமான புயல்களினால் எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இயற்கை சீற்றங்களும் பல்வேறு விதமான இனம் புரியாத நோய்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. எல்லாம் சில நமக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கின்றன. அன்பிற்குரியவர்களே, இந்த எச்சரிக்கைகளை புரிந்து கொண்டு இயற்கையோடு இணைந்த ஒரு நல்ல வாழ்வை வாழ்வோம். நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொண்டு தவறான காரியங்களில் நாம் நம்முடைய வாழ்வை இழந்து கொண்டிருந்தோம் என்றால், வாழ்வை செலுத்தி கொண்டிருந்தோம் என்றால் அவற்றை மாற்றிக்கொண்டு இறைமகன் இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த உலகத்திற்கு வந்தபோது எப்படி மகிழ்ச்சியோடு இந்த மக்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சியின் செய்தியை கொண்டு வந்தாரோ அதே போல மீண்டுமாக வருகின்ற பொழுது நாமும் மகிழ்ச்சியோடு தலை நிமிர்ந்து அவரை எதிர்கொள்வதற்கு நம்மை நாமே தயாரித்துக் கொள்வோம். அதற்காக இந்த திருப்பலியில் தொடர்ந்து வர வேண்டுவோம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நாம் செய்கின்ற அனைத்து பணிகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.